அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் ரெண்டு கவிதை பேழை நீங்கள் நல்லவர் சொல்லக்கூடிய செய்யுளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நுழையும் முன் சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இலக்கியங்கள் பார்த்தீங்கன்னா மக்களினுடைய வாழ்வை நெறிப்படுத்தி அறவழியில் செலுத்துகின்றன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மனித வாழ்வை செம்மைப்படுத்துகின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கவிஞர்கள் பார்த்தீங்கன்னா வாழ்வின் பொருளை உணர்ந்தும் உணர்த்தும் உயர்ந்த சிந்தனைகளை கூறியுள்ளனர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அத்தகைய சிந்தனைகளை கூறும் கவிஞர்கள் உலகெங்கும் உள்ளனர். அயல்நாட்டு கவிஞர் ஒருவரின் சிந்தனைகளை அறிவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நுழையும் முன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நோய்க்கு மருந்து வந்து இலக்கியம்னு சொல்லி சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. நோய்க்கு மருந்து வந்து இலக்கியம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். ஓகேங்களா? இவர் வந்து உவேசாவுடைய ஆசிரியர். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள் இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லி எந்த இலக்கியத்தை சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்களை வந்து சொல்லுவாங்க. மக்கள் இலக்கியம் சொல்லி சங்க இலக்கியங்களை சொல்லுவாங்க. இது ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ செய்யுளை பார்க்கலாம். வாழ்க்கை பின்திரும்பி செல்லாது, நேற்றுடன் ஒத்து போகாது, கொடுப்பவரின் பரிசுடன் அவருக்கு சமமாக எழுங்கள், சிறகுகளின் மீது எழுவது போல. உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழல் ஆகிவிடுவீர்கள், அது நிதயம் காலத்தின் கிசுகிசுப்பை ஒரு இசையாக மாற்றி விடுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இசை என்பதுக்கு பார்த்தீங்கன்னா புகழ் என்பது பொருள். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. இது ஒரு கூடுதல் தகவல். இசைன்னு சொல்லக்கூடிய அந்த சொல்லுக்கு பார்த்தீங்கன்னா புகழ் என்பது ஒரு பொருள் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இசை பாடுறான் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒருத்தவங்களுடைய புகழை பாடுறது, அதை தான் வந்து இசைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? உங்களுக்குள் இருக்கும் நன்மையை பற்றி தான் நான் பேச முடியும், தீமையை பற்றி அல்ல. உங்கள் சுயத்துடன் நீங்கள் ஒருமைப்பாடு கொண்டிருக்கும் போது நீங்கள் நல்லவர். என்னை போல் இருபழுத்து உன் உள்ளீடுகளை எல்லாம் முழுசாய் கொடு என்று பழம் வேரை பார்த்து நிச்சயமாக சொல்லாது. கொடுப்பது பழத்தின் இயல்பு, பெறுவது வேரின் இயல்பு. உங்கள் பேச்சின் போது நீங்கள் விழிப்புணர்ச்சியுடன் இருப்பது நல்லது. உறுதியாக கால் பதித்து உங்கள் குறிக்கோளை நோக்கி நடக்கையில் நீங்கள் நல்லவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து இந்த செய்யுள் எழுதின கலீல் கிப்ரான் அவர்களுடைய பேரை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சொல்லும் பொருளும் சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா சுயம் சொல்லக்கூடிய அந்த சொல்லுக்கு தனித்தன்மை என்பது பொருள். உள்ளீடுகள் சொல்லக்கூடிய அந்த சொல்லுக்கு உள்ளே இருப்பவை என்பது பொருள். நூல்வெளி கொடுத்துருக்காங்க. கலீல் கிப்ரான் பார்த்தீங்கன்னா லெபனான் நாட்டை சேர்ந்தவர். கவிஞர், புதின ஆசிரியர், கட்டுரை ஆசிரியர், ஓவியர் என பன்முக ஆற்றல் பெற்றவர். இப்பாடப்பகுதி பார்த்தீங்கன்னா கவிஞர் புவியரசு மொழிபெயர்த்த தீர்க்கதரசி என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த லெபனான் நாட்டுடைய தலைநகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பேரூட். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. லெபனான் நாட்டுடைய தலைநகரம் வந்து பேரூட். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கற்பவை கற்றபின் சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அது நமக்கு தேவையில்லை. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா பரிசு பெறும்போது நம் மனநிலை டேஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து குறில் இ. ஓகேங்களா? அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா குறில் இ. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. வாழ்வில் உயர கடினமாக உழைக்க வேண்டும். அதுக்கு ஆன்சர் வந்து நெடில் ஈ. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. பரிசு பெறும்போது நம் மனநிலை மகிழ்ச்சியாக இருக்கும். இதற்கான ஆன்சர் வந்து குறில் ஈயில் இருக்குது. வாழ்வில் உயர கடினமாக உழைக்க வேண்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா நெடில் ஈ ஆன்சர். நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டுக்கு வந்து குறில் ஈ, செகண்டுக்கு வந்து நெடில் ஈ. ஓகேங்களா? குருவினா பழம் வேர் ஆகியவற்றின் இயல்புகள் யாவை? உழைக்கும் போது என்னவாக ஆகிறோம்? சிந்தனை வினா அப்படின்னு சொல்லிட்டு நல்லவர் என்னும் பெயர் பெற நாம் என்ன செய்யலாம்? உங்கள் குறிக்கோளை அடைய நீங்கள் செய்யும் முயற்சிகளை எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிந்தனை வினால கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலான்னு இருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நான் சொன்ன கூடுதல் தகவலையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதிலிருந்து கூட கொஷின் கேட்பாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நான் நடத்துனது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை பண்ணுங்கள். இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அடுத்து அடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.